ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, நம்மளோட கார்டனில் கொஞ்சம் வெண்டைக்காயும் அவரைக்காயும் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க அறுவடை பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காங்க நம்மளோட கார்டனில் விளைஞ்சது. எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் போல் இருக்குங்க, ஒரு கால் கிலோ போல் வரும். போருங்க சம் சாம்பார் வைக்கிறதுக்கு. அவரைக்காயும் கொஞ்சம் இருக்குங்க, பிஞ்சு தாங்க, எல்லாமே பிஞ்சு தாங்க. ஏன்னா முத்தினா நல்லா இருக்காதுங்க டேஸ்ட்டு. இதை பாருங்கள், அவரைக்காய் இருக்குது பாருங்கள். இங்கேயும் நிறைய அவரைக்காய் வச்சுருக்குங்க. இந்த பூவு எல்லாமே காயாகணுன்னா நம்ம தேமோர் கரைசலை வந்து ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தோம்னா இந்த பூ ஒரு ஒரு பூவும் எல் எல்லாமே காயாக மாறிடுங்க. பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எல்லாமே பிஞ்சு தாங்க, எல்லாமே முத்த விடலைங்க. ஏன்னா பிஞ்சிலே நம்ம சமைச்சோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள், கொத்து கொத்தாக. இதை என்ன பண்ண போகிறோன்னா, நாங்கள் சாம்பார் வைக்கிறதுக்காக அறுவடை பண்ணுறோங்க. ஏன்னா இது வந்து நாட்டு அவரைங்க, கோழி அவரையிலே பச்சை கலருங்க. சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.